அறிவிலை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மானுடத்தின் மகத்துவம் கூடி வாழ்வதே என்னும் தலைப்பில் சில மணித்துளிகள். ஊசி ஒன்று தன் ஒரு முனை கூர்மையாக இருப்பதில் ரொம்ப பெருமையடைந்தது. ஆனால் அதன் மறுமுனை துவாரம் இருப்பதால் அதை அவமானமாகவும் நினைத்தது. ஒரு நாள் அதன் மறுமுனை உடைந்து போனது. அதனால் அந்த ஊசியை பயன்படுத்தியவர் தூக்கி எறிந்தார். அப்போதுதான் அந்த ஊசிக்கு தான் அவமானமாக நினைத்த மற்றொரு முனையின் முக்கியத்துவம் தெரிந்தது. ஒருவர் கூர்மையாக புத்தி உள்ளவராக இருந்தால் மட்டும் எதுவும் சாதித்துவிட முடியாது. கூர்மையான ஊசி தன்னுள் நூலை நுழைத்து கொள்ள காதிருப்பதால் தான் அது பயன்படுவதற்கு உதவியாக இருக்கிறது. எனவே நாம் பிறருடன் இணைந்து வாழும் போதுதான் நாம் எதனையும் சாதிக்கலாம். இந்த மானுட பிறவி தற்செயலாகவோ விபத்தின் காரணமாகவோ அமைந்தது அன்று. இஃது ஓர் அரிய வாய்ப்பு. ஒரே ஒரு தடவை மட்டுமே வழங்கப்பெறும் வாய்ப்பு. இந்த மானுட பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. வாழ்ந்த காலம் எந்த முத்திரையை பெற்றது? வாழ்ந்த காலம் ஏதாவது அடையாளங்களை பெற்றதா? மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்ல, சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். உலகில் எந்த ஆறும் தனது தாகத்திற்காக ஓடுவதில்லை, எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை, எந்த மரமும் தனக்காக கனிகளை உருவாக்குவதில்லை. இவற்றைப் போல மனிதரும் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ வேண்டும். நாம் படைக்கப்பட்டிருப்பது படைப்பதற்காகவே. ஒரு மரம் கூட வீழ்வதற்கு முன்பு தன் விதைகளை தெளித்துவிட்டுத்தான் வாழ்வை நிறைவு செய்கிறது. ஒரு மலர் தன் மணத்தை பரப்பிவிட்டுத்தான் மாலையில் உதிர்ந்து விழுகிறது. நதியும் பல வயல்களில் மரகத போர்வையை விரித்துவிட்டே கடலில் கலக்கிறது. ஆறாவது அறிவையும் பகுத்தறிவு திறனையும் கொண்ட நாம் வாழ்வை நோக்கம் கொண்டதாக மாற்றுவதில்தான் மகத்துவம் இருக்கிறது. நம் பிறவிக்கு தொலைநோக்கு பார்வையொன்று தேவை. அதில் தேடி பிடிப்பதில்தான் நமது வெற்றியின் சூட்சமம் அடங்கியிருக்கிறது. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் இருக்கும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. மற்றவர்களுடன் அணுக்கமாக இருப்பதும் இணக்கமாக நடப்பதும் முக்கியமான வாழ்க்கை திறன். அதை கையாள தெரிந்தவர்களே குழுவின் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும். காதுடன் உள்ள ஊசியே சிறந்த ஊசி, அதுவே பயன்படும். அதுபோல பிறரை தன்னுள் ஏற்றுக்கொள்ளும் அன்பும் உதவி செய்யும் மனப்பான்மையும் இருந்தால் மட்டுமே நாம் சிறந்தவர்களாக திகழ முடியும். மற்றும் ஒரு அறிவியல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது V Livinasri, ninth T four, Bharathi மேல்நிலைப்பள்ளி, Reddipatti, Namakkal. நன்றி, வணக்கம்.